வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க வந்த நடிகர் தியாகராஜன் மற்றும் அவரது மகன் பிரசாந்த் அவர்களை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு. அப்படி நடிகர் தியாகராஜன் அவர்கள் எதற்காக திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அண்மையில் நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. இருப்பினும் கடந்த காலங்களை போல் பாஜகவால் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியவில்லை. இதற்கு மிக முக்கிய காரணமாக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்க்கப்படுகிறார். அதாவது பாஜகவால் இம்முறை நினைத்த வெற்றியை பெற முடியாததற்கு காரணம் India kootani. அப்படிப்பட்ட India kootani உருவாக காரணமாக இருந்த முக்கியமான நபர்களில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஒருவர்.
இதனால்
இதனால் தொடர்ந்து பாஜகவிற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வருகிறார் முதலமைச்சர் stalin. அது மட்டுமல்லாது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் சொன்னபடியே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றியுள்ளது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலும் இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இதற்கிடையே தேர்தலுக்கு அடுத்த நாளே டெல்லியில் சென்ற இந்திய கூட்டணி ஆலோசனையில் பங்கேற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மறுநாள் வெற்றி பெற்ற எம்பிக்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். இதனால் கடந்த இரண்டு நாட்களாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிஸியாகவே இருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பல்வேறு முக்கிய பிரபலங்களும் சந்தித்து தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தனர். அந்த வகையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று நடிகர் தியாகராஜன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். அதாவது நடிகர் தியாகராஜன் அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் நல்ல நண்பர்கள். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். அந்த வகையில் கொரோனா காலகட்டத்தில் கொரோனா நிவாரண நிதியாக நடிகர் தியாகராஜன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றி பெற்றதையொட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க நடிகர் தியாகராஜன் அவர்கள் நேரம் கேட்டிருக்கிறார். இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக நடிகர் தியாகராஜன் அவர்களுக்கு நேரம் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது தங்கள் வீட்டிற்கு வந்த நடிகர் தியாகராஜன் மற்றும் அவரது மகன் பிரசாந்த் ஆகியோரை உரிய மரியாதையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரவேற்று உபசரித்திருக்கிறார். மேலும் அவர்களோடு அமர்ந்து சிறிது நேரம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சகஜமாகவும் கலகலப்பாகவும் உரையாடினார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த எளிமை மற்றும் அனைவரையும் மதிக்கும் குணத்தை பார்த்து நடிகர் தியாகராஜன் மற்றும் பிரசாந்த் ஆகியோர் நெகிழ்ந்து போயினர். தமிழ்நாட்டையும் தாண்டி தேசிய அளவில் மிக முக்கிய தலைவர்களுள் ஒருவராக இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி அனைவரையும் மதித்து செயல்படக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.